ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு நான் வந்து வீட்டிலே வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம், சரி பாப்பாவுக்கும் யூஸ் ஆகும், எனக்கும் வந்து ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக ஆகுது. சரி ரெண்டுமே பொண்ணு தானே, பாப்பாவுக்கு நல்லா முடி லாங்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மூலிகையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைக்கிறேன். இது என்னென்ன மூலிகை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். துளசி, கத்தாழை, செம்பருத்தி, இட்லி கொத்துப்பூ, அப்புறம் அது வந்து வேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறேன். வேப்பிலை, இஞ்சி, சீத்தாப்பழம் இலை, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், இது வந்து செம்பருத்தி இலை, வெத்தலை, பூண்டு. இது பார்த்திங்கன்னா கொய்யா இலை தெரியுதுங்களா? இது வந்து கொய்யா இலை. பக்கத்தில் வந்து ரெண்டு எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன். அப்புறம் புதினா, கருவேப்பிலை, இந்த பக்கம் முருங்கைக்கீரை, அருகம்புல், கீழா நெல்லி சொல்லுவாங்கள்ல அந்த கீரை, அப்புறம் பக்கத்தில் ஆல்ரெடி எலுமிச்சம்பழம் சொல்லிட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா குப்பைமேனி, குப்பைமேனி. அதுக்கப்புறமேட்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு, அப்புறம் மருதாணி, கற்பூரவள்ளி. இது வந்து கற்பூரவள்ளி உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. அப்புறம் பட்டை, கிராம்பு பட்டை ரெண்டுமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பொடி வகையும் இருக்குது. ஃபஸ்ட்டு இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா பொடி வகை காமிக்கலான்னு சொல்லிட்டு தான். அப்புறம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுற பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து குப்பைமேனி போட்டிருக்கேன், அப்புறம் கீழா நெல்லி, அதெல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே போட்டுட்டு அப்புறம் ஒரு அர அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொய்யா இலை, செம்பருத்தி இலை, இது வந்து செம்பருத்தி பூ. அந்த பூ வந்து நாட்டு மருந்து கடையில் கூட விற்கிது. நீங்கள் வந்து நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தாலும் பறிச்சுக்கலாம். நான் வீட்லேயும் இருந்துச்சு, கொஞ்சம் வெளிலேயும் போய் வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா வெத்தலை, இட்லி கொத்து பூ, இது வந்து புதினா. புதினா வந்து அந்த இலை மட்டும் தான் போடுறேன், அந்த காம்பெல்லாம் வந்து எடுத்துட்டேன். சரி உங்ககிட்ட சொ இப்போ போடுறதுக்கோசம் அப்படியே போட்டேன். அதே மாதிரி வேப்பிலையும் காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அந்த வேப்பிலை இலை மட்டும்தான் நான் போட்டேன். இது எல்லாமே போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி மிக்சி சுற்றவே சுற்றாது, அதனால தான். இது பார்த்திங்க அப்படின்னா கொய்யா இலையும் சீத்தா இலையும் போட்டாச்சு. முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரையில் நல்லா வந்து இரும்பு சத்து இருக்குல்ல, அதனால் முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மருதாணி. மருதாணி வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, ரொம்பலாம் அதிகமாக கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து ஏன்னா ஒரு லிட்ரு எண்ணெய் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அருகம்புல், அருகம்புல்லை வந்து பாதி பாதியாக கட் பண்ணி கொத்தமல்லிலாம் கட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து துளசி, துளசி கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். மற்றபடி எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி தான் போட்டிருக்கேன் நான்.
இது எல்லாமே போட்டாச்சா. இதுக்கப்புறமேட்டு வந்து கத்தாழையை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்தாழை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தையும் இதே மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இந்த ஒரு எலுமிச்சம்பழம் சாரி எலுமிச்சம்பழம் அதுக்கப்புறம் நெல்லிக்காய் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நெல்லிக்காய் வந்து இது மட்டும் இல்லாமல் காஞ்ச நெல்லிக்காய் வச்சுருக்கேன். அதனால தான் ஒரே ஒரு நெல்லிக்காய் போட்டிருக்கேன். நான் காஞ்ச நெல்லிக்காய் வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்திங்க அப்படின்னா பட்டை கிராம்பு ரெண்டுத்தையும் வந்து இதுலேயே போட்டுடலாம். மொத்தமாக வந்து இது என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பேஸ்ட் மாதிரி இப்போ நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதனால தான் மொத்தமாக வந்து போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ போட்டு அரைக்கிறது. பூண்டு போட்டிருக்கேன் இப்போது இவ்வளோ போட்டு அரைக்கிறது. சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அப்புறம் வந்து ஆளி விதை சொல்லுவாங்கள்ல, அந்த ஆளி விதை வந்து ஒரு கைப்பிடி. இப்போல்லாம் வந்து அந்த நான் சொன்னல அந்த பவுட்ரு ஐட்டம் சேர்க்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், ஆளி விதை, வெந்தயம், இது வந்து கொஞ்சம் கடுகு. கடுகு நான் சொன்னல சின்ன நான் நெல்லிக்காய் வந்து காஞ்ச நெல்லிக்காய் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த காஞ்ச நெல்லிக்காய், இது வந்து மகிழம் பூ சொல்லுவாங்கள்ல அது, வெட்டி வேர், அதுக்கப்புறம் இது வந்து மேரி ரோஸ்மேரி, அப்புறம் இது வந்து நிலா அவுரி, நிலா அவுரின்னு சொல்லிட்டு கடையில் கேட்டாலே கிடைக்கும். இது வந்து கருஞ்சீரகம். அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கரிசலாங்கண்ணி சொல்லுவாங்கள்ல, அந்த ரெண்டு கீரையுமே வாங்கிட்டு வந்தேன் நான். ஓமம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து ஓமம். இது பார்த்தீங்கன்னா அவரிப்பூ, அவரி வந்து அவரு அவரி பூ இருக்கும்ல அந்த மாதிரி. இது வந்து வந்து கரு கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி அது பொன்னாங்கண்ணி. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவேலம்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இது வந்து க இது வந்து கடையில் கேட்டேன் கிடைக்கல. இது வந்து வேம்பால பட்டம் தான். இது வந்து ஜடாமாசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜடாமன்சி அப்படின்னு இது வந்து நிறையா வந்து ஜடை வச்ச மாதிரியே இருக்கும். அதனால் இது அவ்வளோதான். இது எல்லாமே வந்து அந்த தட்டில் போட்டு மொத்தமாக போட்டு அரைக்க போகிறோம். அப்படியே மிளகும் இந்த ஒரு பேக்கெட் மிளகு வந்து நான் அப்படியே போட்டுடுறேன். அதில் கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ஐட்டம் கிட்டே போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து இந்த தட்டிலே போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோன்னா அரைச்சி எடுக்க போகிறோம். அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஹேர் ஆயில் கிடைக்கும். அந்த ஹேர் ஆயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஏன்னா வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இல்லையா நம்ம வந்து இவ்வளோ வந்து போட்டது. அதனால தான் நான் வந்து ஃபுல்லாகவே வந்து யூடியூப்பில் பார்த்தா பா போடுறேன். நான் இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் வந்து அதில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து குட்டி குட்டியாக பால்ஸ் பண்ணி வெயிலில் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா நல்லா ஊறும். அதனால தான் அது வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி கொதிக்க வைக்க முடியலன்னா இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் கூட போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தாங்க அரைச்சேங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சொம்பு தண்ணிக்கிட்ட வந்து நான் ஊற்றியே அரைச்சிருக்கேன்.
நான் எடுத்துக்கிற எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் தான். இது வந்து ஒரு லிட்ரு எண்ணெய் இரநூத்தி எண்பது ரூபாய் சொன்னாங்க. அதை தான் வாங்கிட்டு வந்தேன் நான். ஒரு லிட்ரு எண்ணெய் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து இரும்பு கடாய் தான், இந்த இரும்பு கடாய் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒரு லிட்ரு எண்ணெயும் வந்து அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி முடிச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து அந்த கொஞ்சமாக இந்த எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த பவுட்ரு எடுத்து போட போகிறோம். அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது எடுத்து போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் சூடாக சூடாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓடலான்னு நான் வந்து ஃபஸ்ட்டு வெட்டி வேர் தான் போட்டேன். அந்த வெட்டி வேரையும் வேம்பால பட்டை இருக்குல்ல அதையும் தான் போட்டு வந்து அந்த ஃப்ளேவர் கோசம் வெட்டி வேரை போட்டு நல்லா காஞ்சி நல்லா வந்து ஃப்ளேவர் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வேர் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். அது நல்லா பண்ண பிறகு தான் நான் வந்து இந்த விழுதெல்லாம் தூக்கி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எவ்வளோ எண்ணெய் வரும்னு தெரியல, நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா வந்து எண்ணெய் உறிஞ்சிரும்ல, அதனால தான். எனக்கு வந்து ஒரு லிட்ரு எண்ணெய் வருமானே சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் பண்ணதில் நான் ஒரு லிட்ரு போட்டு அரை லிட்ரு தான் வந்துச்சு. அதனால் நம்ம வந்து போட்டுட்டு நல்லா வடிகட்டிட்டு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் அதை வந்து போட்டுடல. இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து போட்டேன். ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சுட்டு அது நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப பெருசாகவும் வச்சிடக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் வச்சிடக்கூடாது சொன்னாங்க. அதனால் நான் மீடியமாக வச்சு அந்த எண்ணெயை வந்து கிளறி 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 விட்டுருந்தேன். அது அப்படியே வந்து ஒரு க்ரீன் ஷேடில் வந்துச்சு. அந்த கடாயில் ஒரு மாதிரி க்ரீன் கலரில் வந்துச்சு. நல்லா டார்க் பிளாக் கலரில் இருக்குது. காமிக்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கு. நல்லா கொதிக்கும் போது அது போட்டோம் அப்படின்னா திருப்பி கொண்டாங்க வச்சு நம்ம சிம்மில் வச்சுட்டு திருப்பி வந்து கொஞ்சம் பெருசு வச்சு திருப்பி சிம்மில் வச்சு இப்படி தான் பண்ணிகிட்ருந்தேன் நான். கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும், இல்லைன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் யூடியூப்பில் பார்த்தப்போ. அதனால் அங்கேயே நின்றுக்கிட்டேன், கரண்டி வச்சுக்கிட்டு எங்கேயுமே போகல. அதே போட்டு கிளறி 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 கொடுத்துட்ருந்தேன். ஸ்மெல் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி நாட்டு மருந்து கடையில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துச்சு. அவ்வளோதான், இந்த மாதிரி கலரில் தான் வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து எடுத்து வடிகட்டிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுதா, ஒரு வடிகட்டி இருந்துச்சு. அந்த வடிகட்டில் தான் வந்து கீழே வந்து ஒரு ஏனத்தை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து வடிகட்டி எண்ணெயை வந்து எடுத்துகிட்ருக்கேன். அடியில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இடம் எண்ணெய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா வந்து அத்தான் எண்ணெய் எங்கேயா கீழே ஊற்றிடுமோன்ற ஒரு பயம் வேறு எனக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் அந்த எண்ணெயை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, லாஸ்ட்டாக கொஞ்சம் தான் இருக்குது. இது வந்து அப்படியே எடுத்து நம்ம வந்து பாட்டிலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஓகேவானா நீங்களும் அந்த மாதிரி காசி பாருங்கள். ஒரு லிட்டருக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாதி இல்லை, இன்னும் நான் ஊற்றலை, ஊற்றிட்டு காமிக்கிறேன். பார்க்க வந்து பாதி இருக்குல்ல, எனக்கு வந்து ஒரு லிட்டருக்கு முக்கால் லிட்ரு வந்திருக்குங்க. கால் லிட்ரு வந்து இல்லை, கால் லிட்ரு வந்து அப்சர்வ் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக நான் பண்ணி முடிச்சிட்டேன். இதை தடவி எப்படி என்னுடைய ஹேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.